பிரியா, இந்த ஆர்டிக்கிள படிச்சியா? ஸ்டீவ் ஜாப்ஸ் பத்தி எழுதியிருக்காங்க. அவருடைய கடைசி நாட்கள்ல அவர் சொன்ன விஷயங்கள் ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
என்ன அரவிந்த், அப்படி என்ன எழுதியிருக்காங்க?
அவர் தன்னோட கடைசி நாட்கள்ல சில விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காராம். அதாவது, ஒரு பெரிய தொழிலதிபரா இவ்ளோ வெற்றியை கண்ட ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில எதை மிஸ் பண்ணினோம்னு யோசிச்சிருக்கார்.
ம், புரிஞ்சுது. அவருடைய தொழில் வெற்றி ஒரு பக்கம் இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில எதையோ இழந்த மாதிரி உணர்ந்திருப்பார் போல.
ஆமா, அதான் முக்கியம். குறிப்பா பெற்றோர்களுக்கு இது ஒரு பெரிய சமநிலை சவால்னு எழுதியிருக்காங்க. தொழில்ல உச்சம் தொடுறதுக்கும் அதே சமயம் குடும்பத்தோட குழந்தைங்களோட அதிக நேரம் செலவழிக்கிறதுக்கும் இடையில ஒரு டைட்ரோப் வாக் மாதிரி தான் வாழ்க்கை இருக்கு.
ஆமா, அது உண்மை. இந்த வேகமான உலகத்துல ஒரு WorkLifeBalance கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நிறைய பெற்றோர்கள் அவங்க கெரியர் மைல்ஸ்டோன்ஸ் அடையறதுக்கும் குழந்தைங்களுக்காக பிரசன்டா இருக்கிறதுக்கும் இடையில தடுமாறுறாங்க.
ஸ்டீவ் ஜாப்ஸ் போன்ற ஒரு லெஜெண்ட் இந்த விஷயத்த சொல்றது சாதாரண பெற்றோர்களுக்கும் ஒரு பெரிய மெசேஜ். பணமோ புகழோ வெற்றியோ எது வந்தாலும் குடும்பம், உறவுகள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு அவர் உணர்ந்திருக்கார். அவருடைய வருத்தங்கள் தொழில்நுட்ப உலகத்தை தாண்டி எல்லா பெற்றோர்களுக்கும் ஒரு பாடமா இருக்கு.
கரெக்ட் அரவிந்த். நம்ம வாழ்க்கையில எது தேடி ஓடுறோம்னு ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்க வைக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கையோட இறுதி நாட்கள்ல அவங்க எதை அதிகம் மதிப்பாங்க? அவங்க சம்பாதிச்ச பணத்தையா, இல்ல அவங்க குடும்பத்தோட கழிச்ச நேரத்தையா? இது ஒரு முக்கியமான கேள்வி.
துரதிருஷ்டவசமா நிறைய பேர் அதை ரொம்ப லேட்டா தான் உணர்றாங்க. வெற்றி வெற்றின்னு ஓடி கூட இருக்கிறவங்களோட நேரத்தை செலவழிக்க மறந்துடுறாங்க. இந்த ஆர்டிக்கல் எல்லா பெற்றோர்களுக்கும், ஏன் எல்லாருக்கும் ஒரு கண்ணை திறக்கும் செய்தின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா. ஸ்டீவ் ஜாப்ஸ் வாழ்க்கையே நமக்கு ஒரு பெரிய பாடம். தொழில் வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, எதற்கும் ஒரு சமநிலை ரொம்ப அவசியம். இல்லனா ஒரு கட்டத்துல பெரிய வெற்றி அடைஞ்சாலும் மனசுல ஒரு வெற்றிடம் இருக்கும்.
ஆமா, உண்மையிலே இது ஒரு ஆழமான சிந்தனை தூண்டுது. சரி பிரியா, இதிலிருந்து நாம என்ன முக்கியமா கத்துக்கலாம், இல்ல இதை எப்படி புரிஞ்சிக்கலாம்னு இன்னும் கொஞ்சம் விளக்கமா பேசலாமா?
கண்டிப்பா அரவிந்த். இதுல சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஸ்டீவ் ஜாப்ஸ் போல பலரும் தொழில்ல உச்சம் தொடுறதுக்கு குடும்பத்தோட செலவு பண்ற நேரத்தை தியாகம் பண்ணிருக்காங்க. இதத்தான் ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு சொல்றோம்.
ம் உதாரணத்துக்கு ஒரு அப்பா தன் குழந்தையோட ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு போக முடியாம, இல்ல ஒரு முக்கியமான ஸ்போர்ட்ஸ் டே ஈவெண்ட்டை மிஸ் பண்ணிடுறது, இது சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனா பின்னாடி பெரிய வருத்தமா மாறும்.
கரெக்ட். இல்லனா வீட்ல இருக்கும்போது கூட லேப்டாப்ல இல்ல போன்ல ஒர்க்க பாத்துக்கிட்டே இருக்கிறது. உடல் அங்க இருந்தாலும் மனம் வேலையில இருக்கும். இதுதான் சமநிலை இல்லாத நிலை. வாழ்க்கையோட கடைசி நாட்கள்ல பணத்தை பத்தியோ பதவிய பத்தியோ யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களோட அன்பானவங்களோட எவ்ளோ நேரம் செலவு பண்ணோம் தான் யோசிப்பாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் அந்த வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்காரு.
ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவங்க பக்கத்துல இருக்க முடியாம ஆஃபீஸ் மீட்டிங் முக்கியம்னு விட்டுடுறது, இல்ல ஒரு ஃபேமிலி கெட் டுகெதரை ஒரு ப்ரொமோஷனுக்காக தவிர்க்கிறது, இதெல்லாம் அப்புறம் பெரிய வருத்தத்தை கொடுக்கும்.
ஆமா, சில சமயங்கள்ல ஒரு முக்கியமான உறவையே இழந்துடுற நிலை கூட வரும். பெற்றோர்கள் இத ரொம்ப ஆழமா யோசிக்கணும். தன் குழந்தைகளோட குழந்தை பருவம் திரும்பி வராது. அவங்க வளரும் ஒவ்வொரு கட்டமும் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. ஒரு புதிய ப்ராஜெக்ட் எடுத்துட்டு குழந்தைங்க தூங்குன பிறகு வீட்டுக்கு வந்து அவங்க முழிக்கும் முன் வேலைக்கு கிளம்பி போறது, இது போல வாழ்க்கை இருந்தா குழந்தைங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில ஒரு நெருக்கம் குறையும்.
குழந்தைங்களோட ஒரு ஈவினிங் பார்க்ல விளையாடுறது, இல்ல அவங்களுக்காக ஒரு கதை சொல்றது, அது ஒரு பெரிய கெரியர் மைல்ஸ்டோனை விட முக்கியமா இருக்கலாம். பணமும் புகழும் வெற்றிக்கான அளவுகோல் இல்லைன்னு ஸ்டீவ் ஜாப்ஸோட வாழ்க்கை காட்டுது. உண்மையான மனநிறைவு, குடும்ப மகிழ்ச்சி, நல்ல உறவுகள், இதுதான் உண்மையான செல்வம்.
உண்மைதான். ஒருத்தர் கோடிக்கணக்குல சம்பாதிச்சு பெரிய பங்களா வாங்கிட்டு, ஆனா வீட்ல யாரோடையும் பேசாம தனியா உட்கார்ந்திருந்தா என்ன பிரயோஜனம்? அதே சமயத்துல ஒரு சாதாரண வருமானம் உள்ள குடும்பம் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருந்தா அதுதானே நிஜமான சந்தோஷம்.
ஆமா அரவிந்த், இதுதான் வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம். நாம என்ன லட்சியத்தை நோக்கி ஓடுறோம், அது நமக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்குதான்னு நம்ம அடிக்கடி யோசிக்கணும்.
சரி, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ரிவ்யூ மீட்டிங் மாதிரி மாசம் ஒரு தடவையோ மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ, நான் சரியான பாதையில போறேனா, என் குடும்பத்துக்கு நான் போதுமான நேரத்தை செலவழிக்கிறேனா, நான் நிஜமாவே சந்தோஷமா இருக்கேனான்னு நம்ம நம்மளே கேட்டுக்கணும்.
கரெக்ட். அப்பதான் நம்ம வாழ்க்கையில தவறான முடிவுகளை தவிர்த்து உண்மையான மகிழ்ச்சியை நோக்கி நகர முடியும்.
ஆமா பிரியா, இந்த ஆர்டிக்கிள் மூலமா ஸ்டீவ் ஜாப்ஸ் ஒரு மிகப்பெரிய பாடத்தை நமக்கு கொடுத்திருக்கார். இதை நாம எல்லாம் புரிஞ்சுகிட்டு செயல்படணும்.
கண்டிப்பா அரவிந்த், இந்த டிஸ்கஷன் ரொம்ப முக்கியமான ஒண்ணு.